லைவாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பிஸ்மில்லா. ம் இதுலேயும் நான் வந்து ஆரஞ்சு கலராக மாறுது பாருங்கள் டிஷ்யூ பேப்பர். நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தர்பூசணி பழத்தில் ஊசி இன்ஜெக்ட் பண்ணி அந்த கலரை ஏற்றுறாங்க, அது மாதிரி எக்ஸ்ட்ரா சுகர் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து இது வந்து முற்றிலும் பொய்ன்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உணவு அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல நாங்கள் வந்து இன்ஜெக்ட் பண்ண அந்த தர்பூசணியை வந்து நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம தர்பூசணி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். லைவாக காயை பறித்து அவங்க வந்து இந்த அதிகாரிகள் சொல்லக்கூடிய அது சாயம் பூசிக்கிறாங்க, அவங்க சொல்லக்கூடிய ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பரை தொட்டு காட்டுறாங்க. சிவப்பு கலர் சாயம் ஒட்டுனுச்சுன்னு சொன்னால் இது வந்து சாயம் பூசினது, சாயம் இன்ஜெக்ட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் தான் அவங்க மக்களுக்கு சொல்லுறது. ஸோ இப்போ நம்ம லைவாக ஒரு தோட்டத்தில் வந்து ஒரு தர்பூசணி அறுத்து இந்த டிஷ்யூ வச்சு தொட்டு பார்க்க போகிறோம். சாயம் வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு இன்னும் கூடுதல் தகவல் ஒன்று சில நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது நம்மளுடைய நண்பருடைய ஒரு தோட்டம், சின்ன தோட்டம். இப்போ தான் ட்ரெயின் பண்ணி ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வராப்புல. இது வந்து பெங்களூர் தர்பூசணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகையான தர்பூசணி. நம்ம ரெண்டு வகையான தர்பூசணியும் அதை செக் பண்ணிடுவோம். நிறைய அறுவடை பண்ணிட்டாங்களாம். இப்போ வந்து கடைசி பிஞ்சு தான் கிடக்குது. ஏதாச்சும் ஒன்று பெருசை வந்து நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு தர்பூசணிக்கு போயிடலாம். இப்போ தர்பூசணி எல்லாமே ஒரு அறுவடை பண்ணி ரெண்டாவது அறுவடையில் சின்ன காய் வந்திருக்கு, நிறைய கிடக்குது. இப்போ வந்து இந்த பங்கனுக்குள்ளே ஒரு மீடியம் சைஸ் இருக்குது. நம்ம இதை வந்து லைவாக அறுத்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மரத்துலேருந்து இன்னும் காயோட இப்போ இப்போ தான் நாங்கள் வெட்டவே போகிறோம். சரியா? அந்த பாருங்கள், இந்த இருக்குது மரத்தில் உள்ளது. இப்போ லைவாகவே வெட்டுவோம் உங்களுக்குள்ளேயே. இந்த வெட்டலாமா? ஃபஸ்ட்டு இதை தனியாக எடுத்துருங்க அறுத்து. ஓகே, தனியாக ஒரு பழத்தை எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக வெட்டுவோம். ஓகே, நல்லா பழுத்து இருக்குதுங்க, செம்மையாக பழுத்து இருக்குது. சின்ன பழமாக இருந்தாலும் நல்லா பழுத்து இருக்குது. இது வந்து நாட்டு வகை தர்பூசணி. இதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன பீஸை வந்து நம்ம எடுத்து அதை வந்து அந்த டிஷ்யூ பேப்பரில், பா ஃபஸ்ட்டு லைஃப்பில் இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸுங்க. லைவாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்தது. பிஸ்மில்லா. ம் ஓ இப்போ இதை வந்து நம்ம அந்த டிஷ்யூ ஆரஞ்சு கலரை இதில் இது பண்ணுற பாருங்க. இப்போ ஆரஞ்சு கலராக மாறுது. சரியா? இந்த டிஷ்யூ பேப்பரில் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எந்த இன்ஜெக்டும் பண்ணலை. அவங்களோட தோட்டத்தில் லைவாக பறிச்சதில் இப்படி ஆரஞ்சு கலரில் மாறுது. இப்போ இதைத்தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணவு அதிகாரிகள் வந்து பார்த்தீங்களா சாயம் ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கிற வேலை பார்க்குறாங்க. நிறைய விவசாயிகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி தர்பூசணியோட விலை வந்து கிலோ ஒரு ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குங்க, ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் உழைப்பு அவங்களோட நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. இதனால நிறைய விவசாயிகள் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் வச்சு இதை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, இது வந்து எந்த ஒரு ஆய்வுக்கும் உட்படுத்தப்படலை, இது வந்து ஒரு பொய்யான தகவல், அவங்க மேலே நாங்கள் வந்து நஷ்டஈடு வழக்கு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவாக பத்திரிகையாளர்களை வச்சு இதை வந்து ஆய்வு பண்ணி காட்டுறாங்க.
இப்படி மக்கள் மேலே அக்கறை உள்ள அந்த அதிகாரிகள் என்னைக்காச்சும் இந்த அக்கா மாலா, கப்சி இது மாதிரியான வெளிநாட்டு பானங்களை வந்து இந்த மாதிரி சாயம் எவ்வளோ இருக்குது, கெமிக்கல் எவ்வளோ இருக்குது, இதை குடிக்காதீங்க, இதுக்கு மக்களுக்கு கேடு அப்படின்னு சொல்லிக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது ஒரு பெங்களூர் காய், இது ஒன்றும் பெருசாகல, சின்னதாக இருக்குது. இதை பார்ப்போம் இது எப்படின்னு சொல்லிட்டு. இதையும் கொஞ்சம் விட்டுங்க. இது வந்து ஒன்று மரத்துலேருந்து நம்ம இப்போ தான் எடுக்க போகிறோம். செடியிலேருந்து, சரி மரம் மரண்டை வருது. ஆ, இது நல்லா பழுது. ஆஹா, இதுவும் செமையாக பழுத்து இருக்குதுங்க. இது வந்து அந்த இது வந்து பெங்களூருடைய அந்த அந்த தர்பூசணி. இதுலேயுமே வந்து நம்ம சாப்பிட்ருவோம் ஃபஸ்ட்டு. சாப்பிட்டுட்டு தான் நம்ம வந்து ஆய்வுக்கு போகிறது. ம், ரொம்ப அருமையாக இருக்கும் அடிக்கிற வெயிலில். இப்போ இது பாருங்கள், இதுலேயும் நான் வந்து ஆரஞ்சு கலராக மாறுது பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் ஒயிட், அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து இப்போ ஆரஞ்சு கலராக மாறிடுச்சு. அப்போ நீங்கள் எந்த தர்பூசணியை போட்டாலும் டிஷ்யூ பேப்பர்லையோ ஒயிட் கலர் துணியில் போட்டால் இந்த கலர், அந்த பழத்தில் என்ன கலர் இருக்கோ அது வரத்தான் செய்யும். இதை வந்து ஒரு பெரிய ஆய்வுன்னு சொல்லி மக்களை பயமுறுத்தி மக்கள் வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு செய்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. கண்டிப்பாக அவங்களும் விவசாயிகளாக தான் சொல்கிறாங்க. பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களில் கைக்கூலியாக செயல்படுறாங்க சில உணவு அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த ஆய்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து சாயம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நேரடியாக இன்ஜெக்ஷன் பண்ணும்போதெல்லாம் எங்கேயும் காட்டலை. இந்த ரிசர்ச் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு ஆய்வை வச்சு தான் சாயம் கலந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உணவு அதிகாரிகள் சொல்கிறாங்க. உண்மையிலே உணவு அதிகாரிகள் இந்த மக்கள் மேலே நலன் உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் பெரிய பெரிய நிறுவனங்களுடைய அந்த குளிர்பானங்களை எடுத்து அதில் என்னென்ன கெமிக்கல்லாம் இருக்குது, அது என்னென்ன கேடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டி அதுலேருந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதுலேருந்து தவிக்க வைக்கணுமே தவிர இந்த மாதிரி அன்றாடம் காட்சிகளாக கடும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிற வேலையை நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத இது மாதிரியான விலை போகக்கூடிய உணவு அதிகாரிகளுக்கு Tamil Safari சேனல் மூலமாக அந்த நேயர்கள் மூலமாக நான் சொல்லிக்கிறேன்.
இதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. சின்ன பழம் தாங்க, எவ்வளோ ரெட்டிஸாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இவர் தான் அந்த தோட்டத்துக்காரர்.
எப்படி இருக்கு?
இப்போ ஊசியா போடுறியா?
நான் ஊசி போட்டால் நான் திங்க மாட்டேன் பாய்.
ம்.
உங்களை நீங்கள் சொல்ல நானும் தின்னு காட்டுறேன் பாருங்க. எல்லாமே நேச்சுரல் தான். இது வந்து முழுக்க முழுக்க பொய்யான தகவல். இது வந்து எந்த ஒரு இதில் வந்து நீங்கள் இது பண்ணாலும் அந்த சாயம் இறங்கத்தான் செய்யும்.
இப்போ பப்பாளி பழத்தில் நம்ம இது பண்ணால் கூட மஞ்சள் கலர் வரும், மாதுளம் சிவப்பு மாதுளம் சிவப்பு கலரில் வரும்.
பப்பாளி பழத்தை நீங்கள் தரலாம், மஞ்சள் கலர் வரும். எதுவாக நீங்கள் வந்து வெள்ளை துணி வச்சு பார்த்தாலும் அது வரத்தான் செய்யும். இது இன்ஜெக்ஷன் போட்டது நேச்சுரலாக உங்கள் கண் முன்னாடியே பறிச்சோம், அறுத்தோம், சாப்பிட்டு காட்டுறோம். எவ்வளோ ரெடிஸாக இருக்குன்னு பார்த்துட்டு.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அந்த உணவு அதிகாரிகள் பேரில் அவங்க பண்ணுற பெருங்கொண்ட அநியாயங்க. பஞ்சு மிட்டாய் விற்கிறவனை பிடிச்சி அதில் கெமிக்கல் கலக்கிறான், சோப்பு கலர் ரோஸ் கலர் கலக்கிறான்னு சொல்லிட்டு பஞ்சு மிட்டாயில் கெடுதி இருக்க சாப்பிடாதீங்கன்னு சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. பஞ்சு மிட்டாயும் எடுத்துக்கிறோம், இன்னைக்குள்ள வெளிநாடு குளிர்பானங்கள் சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்கிறத எடுத்துக்கிறோம். ரெண்டையும் ஆய்வு பண்ணுவோம், எது மக்களுக்கு கெடுதி அப்படின்னு சொல்லி அதை ஆய்வு பண்ணி அதை வந்து மக்களுக்கு அவங்க வந்து உணவு அதிகாரிகள் வந்து சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்களா? இது மாதிரி உணவு இந்த மாதிரி பஞ்சு மிட்டாயை விட இதில் கெடுதல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தயாராக இருக்காங்களா? அதுவும் நம்ம எப்பேற்பட்ட மாநிலத்தில் இருக்கிறோம், குடிச்சு குடிச்சு நாசமாகக்கூடிய மாநிலத்தில் இருந்து அரசாங்கமே மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மதுபானங்களை விற்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருந்து மக்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இது மாதிரியான பழங்களை கெமிக்கல் கலக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வதந்தியை பரப்புறான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கேவலத்திலும் கேவலமான இந்த அதிகாரிகள் இருப்பாங்க அப்படிங்கிறத மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம், இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில் போயிட்டு உணவு அதிகாரிகள் வந்து இது கெடுதி அது கெடுதி இதை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடினமாக பயங்கரமான வேலை பார்க்குறாங்க. ஆனால் இந்த நாட்டில் சர்வசாதாரணமாக மக்கள் உயிரை காவு வாங்கக்கூடிய சாராயம் விற்கிறாங்க, சிகரெட் விற்கிறாங்க. இதெல்லாம் போய் எந்த அதிகாரிகளுமே வந்து தடை செய்யலை, அதை வந்து எரிக்கலை, அப்புறப்படுத்தலை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரிகள் மாதிரி நானும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தேன். என்னடான்னு பார்த்தா, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு சாராய பாட்டில் ஒரு ஸ்டிக்கர், புகையிலை பிடிப்பதன் மூலம் புற்றுநோய் உண்டாகும், நுரையீரல் புற்றுநோய் உண்டாகும்னு ஒரு ஸ்டிக்கர் சிகரெட் பாக்கெட்டில் இப்படி போட்டு விற்கிறனால அதை வந்து தடை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதை அதிகாரிகள் கண்டுக்கிறது இல்லை. அப்போ இந்த மக்கள் வந்து ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் பண்ண ஒரு பழத்தை விற்கிறேன்னு சொன்னால் அவங்களுடைய இந்த மாதிரி தர்பூசணி பழங்கள் எல்லாம் அவங்க இன்ஜெக்ஷன் செலுத்துறதில்லை. ஒரு வாதத்துக்கு ஒரு பேச்சுக்கு அவங்க இன்ஜெக்ஷன் செலுத்தி தான் அதை விற்கிறாங்கன்னு வச்சுக்கிறோமே. இந்த அரசாங்கம் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் எழுதி ஒட்டிட்டு வித்துட்டா சும்மா இருந்துருவாங்களா அந்த அதிகாரிகள்? நாங்கள் வந்து எங்கள் பழத்தில் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறோம், இது வந்து உடல் நலத்துக்கு கேடு அப்படின்ட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடலாமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் விற்கக்கூடியவங்க எங்களுடைய பஞ்சு மிட்டாயில் என்னென்ன கலர் சேர்த்துருக்கிறோம், இது உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி வித்தா ஒத்துக்குருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு உள்ளத்தை எழுந்துகிட்டே இருக்குங்க. நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. தர்பூசணி விளைவிச்சிருக்கக்கூடிய அந்த தோட்டத்துக்கு வந்து நேரடியாக பறித்து அதில் பழுத்த பழத்தை ரெண்டை வந்து இந்த நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய உணவு அதிகாரிகள் செஞ்ச மிகப்பெரிய ஒரு ஆய்வை வந்து நம்மளும் செக் பண்ணி பார்த்தோம். சாயம்லாம் இறங்குனுச்சு. ஆனால் இவங்க எந்த இன்ஜெக்ஷனுமே பண்ணலை. ரெண்டாவது வந்து செடியில் இருக்கும் போதெல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணால் அந்த பழங்கள் வந்து கெட்டு போயிடும். ஒரு ஊசிக்கு பட்டாலே அந்த தண்ணி வடிஞ்சு கெட்டு போயிடும். இது விவசாயிகள் வந்து பத்திரிகையாளர் சங்கத்துக்கு முன்னாடி நேரடியாக வச்சு காட்டியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய சில உணவு அதிகாரிகளோட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும் பெரும் நிறுவனங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் சின்ன நிறுவனங்களை அழிக்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலேயே உங்களுக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னு சொன்னால் இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா மாலா கப்சி இது மாதிரி கம்பெனியில் உள்ள அந்த கூல்ட்ரிங்க்ஸை எடுத்து அதை ஆய்வு பண்ணி மக்களுக்கு இதனால் என்னென்ன கெடுதி, இதில் என்னென்ன கலர்ஸ் சேர்த்துருக்காங்க அப்படின்னு காட்டியிருந்தாங்கன்னா அது உண்மையிலேயே மக்கள் மேலே அக்கறை உள்ளது. சாதாரண விவசாயி இன்றைக்கி வந்து ஏழு ரூபா எட்டு ரூபா வித்துக்கு இருந்த ஒரு கிலோ வித்துக்கு இருந்த டன்னு வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் வித்துக்கு இருந்தது இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா போகக்கூடிய அளவுக்கு வந்து போயிருச்சுன்னு சொன்னால் அதுக்கு முழு காரணம் இது மாதிரியான விலை போகக்கூடிய உணவு அதிகாரிகள் தான். எத்தனையோ விவசாயிகள் வந்து இந்த கோடை காலத்தை எதிர்பார்த்து பயிரிட்ட அந்த தர்பூசணிலாம் இன்றைக்கி விலை போகாமல் மிகப்பெரிய மனச்சங்கடங்களுக்கு உள்ளாகிருக்கிறாங்க போலியான பொய்யான வதந்தினால. அது உண்மையாக இருந்தால் பரவாயில்லை, இது மாதிரியான பொய்யாக வதந்தி பரப்பக்கூடிய அதிகாரிகள் வந்து உண்மையிலே நம்ம அடையாளம் கண்டு அதை மக்களுக்கு அம்பலப்படுத்தணும். உண்மையிலேயே இந்த விவசாயிகளுக்கு பாராட்டணும். அவங்க மேலே வந்து நஷ்டீடு வழக்கெல்லாம் போட போகிறதா நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புலையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உணவு அதிகாரிகள் மக்களுக்கு வந்து துரோகம் இழைக்கக்கூடிய பல அதிகாரிகள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த பழத்தை நீங்கள் எடுத்தாலுமே, எந்த பழத்தை எடுத்து அது வந்து கலர் உள்ள பழத்தை எடுத்து நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் பட்டீங்கன்னா அந்த பழத்துடைய கலர் அதில் வரத்தான் செய்யும். இதனால வந்து ஊசி போட்டாங்க, கலர் ஏற்றிட்டாங்கிறது வந்து பொய்யான தகவல். ஸோ நல்ல முறையில் இந்த வெயில் காலத்துக்கு உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த மாதிரியான தர்பூசணிகள், கீர்னி பழம், இப்படி பல பழங்கள் இருக்குது. அது மாதிரியான ஆரோக்கியமான பழங்களை முடிஞ்ச அளவு சாப்பிடுவோம், விவசாயிகளுக்கு ஆதரவு அளிப்போம் அப்படிங்கிறத இந்த தகவலை நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.